பிறப்பின் வருவது யாதன கேட்டேன் பிறந்து பாறன இறைவன் பணித்தான் படிப்பென சொல்வது யாதன கேட்டேன் படித்துப் பாறன இறைவன் பணித்தான் அறிவென சொல்வது யாதன கேட்டேன் அறிந்து பாறன இறைவன் பணித்தான் அன்பெனப்படுவது என்னென கேட்டேன் அளித்துப் பாறன இறைவன் பணித்தான் பாசம் என்பது யாதென கேட்டேன் பகிர்ந்து பாறன இறைவன் பணித்தான் மனையால் சுகமனில் யாதன கேட்டேன் மணந்து பாரன இறைவன் பணித்தான் பிள்ளை என்பது யாதென கேட்டேன் பெற்றுப்பாரன இறைவன் பணித்தான் முதுமை என்பது யாதன கேட்டேன் முதிர்ந்து பாரன இறைவன் பணித்தான் வறுமை என்பது என்னென கேட்டேன் வாடிப்பார இறைவன் பணித்தான் இறப்பின் பின்னது ஏதென கேட்டேன் இறந்து பாரன இறைவன் பணித்தான் அனுபவித்துத்தான் அறிவது வாழ்க்கையெனில் ஆண்டவனே நீ ஏன் எனக் கேட்டேன் ஆண்டவன் சற்றே அருகில் நெருங்கி அனுபவம் என்பதே நான்தான் என்றான்